கிரகங்களோட இளவரசன் சொல்லக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். மிதுன ராசிக்கு அதிபதியா புதன் பகவான் வர்றது ஒரு சிறப்புங்க. வித்தியாசமான கிரகங்களை ஒண்ணு புதன். தன்னை தானே தலைவனா சுட்டி கொள்ளக்கூடிய ஒரு கிரகம். அதாவது தன்னுடைய சொந்த ராசியில உச்சடையக்கூடிய கிரகம்னு சொல்லலாங்க. புதன் பகவான் பொறுத்த வரைக்குமே தனக்கான தனி சாம்ராஜ்யத்தை தானே உருவாக்கி கொள்ளக்கூடியவரா இருப்பார். அதனாலதான் இந்த புதன ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்புகள் யாருடைய தயவும் எதிர்பார்த்து நிற்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. ஆனா உடுக்கை இழந்தவன் கை போலன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த மாதிரி மற்றவங்களுக்கு ஒண்ணுன்னா பெரும்பாலுமே நண்பர்களா இருக்கட்டும், ஒரு நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசியில பிறந்தவங்கன்னு சொல்லலாங்க. அதனால இந்த உடுக்கை இழந்தவன் கை போலங்கிற மாதிரி உடனடியா உயரத்துல தூக்கி விடக்கூடிய தன்மை தரக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்புகள்னு சொல்லலாங்க. ஆனா சொந்த பந்தங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க ஓரங்கட்டி தான் வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு சொந்த பந்த வகையால பெரும்பாலும் அவ்வளோ நன்மை கிடைக்காதுன்னு சொல்லலாங்க. ஆனா சொந்தத்தை விட நட்பை தான் அதிகமா நம்பக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. ஆனா என்னதான் நண்பர்கள் இந்த நேரம் இருந்தாலுமே அவங்க கிட்ட உதவின்னு போய் கேட்டு நிக்க இவங்க தயங்குவாங்கன்னு சொல்லலாங்க. யார்கிட்டையும் உதவின்னு போய் கேட்டு நிக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி புத்திசாலித்தனம் சிறப்பா இருக்கும். ஏன்னா புதன் பகவான் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால சிறப்பான ஒரு அறிவுங்கிறது இருக்குங்க. அடுக்குமொழிக்கு சொந்தக்காரங்க. நேர்த்தியா கவிதை எழுதுறதா இருக்கட்டும், ஒரு சிலேடை பேச்சா இருக்கட்டும், ஒரு பெரிய கூட்டத்தையே வசீகரிக்கக்கூடிய பேச்சுக்கு சொந்தக்காரங்களா இவங்க இருப்பாங்க. நல்லா பேசுவாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த கவிதை கதை மாதிரி எழுதுறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க.
எழுதுறதுல
ஜனவசியம் இவங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. பேசக்கூடிய ஆற்றல் தரக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான் தான். அவங்க ராசி அதிபதி. இவர் இவரை ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு அமைப்புன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க நிக்காம பாயக்கூடிய நதி மாதிரிங்க. எதையோ தேடி போகக்கூடிய யாத்திரிகர் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தோட ஒரு தேடலோடு இருந்துகிட்டே இருப்பீங்க. பயணம் செய்யறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை பெரிய சாதனை இருந்தாலும் திருப்தி இருக்காது. இன்னும் சாதிக்கணும் இன்னும் சாதிக்கணும்னு நிறைய ஓடிக்கிட்டே இருப்பீங்க. எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தான் தனக்குன்னு பார்க்காம எந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சமுதாயத்துக்காகவும் நீங்க பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது இருக்குன்னு சொல்றாங்க. சமூகத்து மேல பார்வை உங்களுக்கு அபாரமா அமைஞ்சிருக்கும். யார் மனசையும் புண்படக்கூடாதுங்கிறத தெளிவா இருப்பீங்க. ஆனா உங்களை யாராவது சீண்டிட்டா வார்த்தையால குத்தி கொதறவும் நீங்க தயங்க மாட்டீங்க. பெரும்பாலுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை அனாயாசமா நீங்க அதுல இருந்து மீண்டு வரக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. பெண் குழந்தைங்க மேல ஒரு அபார பிரியத்தோட இருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இளைய சகோதர சகோதரர் மேல பாசம் அதிகமா இருக்கும். ஆனா மூத்த சகோதர சகோதரர் மேல பாசம் இருந்தாலும் நீங்க என்ன சொன்னாலும் மறுத்து பேசக்கூடிய எதிர்த்தன்மை இருக்கிறதால அவங்கள விட இளைய சகோதர சகோதரிகள் மேல அதிக பாசமா இருப்பீங்க. எப்போதும் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. நீங்க பெரும்பாலும் இந்த புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால தாயோட ஜாடையில இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அமைஞ்சிருக்குது. தாயை தெய்வமா கருதக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமா இருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இனி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பா இருக்குமா, உடல்நலம் சார்ந்த விஷயம், அதே மாதிரி பொருளாதார நலம், குடும்ப நலம், இது எல்லாமே எப்படி இருக்குங்கிறத இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. மனசுல இருக்கிறத மறைக்க தெரியாமலேயே நிறைய விஷயங்கள் வெளிப்படையா பேசியிருப்பீங்க இது வரைக்குமே. அதனால நிறைய பிரச்சனைகளை மாட்டிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து உடல்நல பாதிப்பு இருந்திருக்கும், கழுத்து வலிங்கிறது அப்பப்போ வந்து போயிருக்குன்னு சொல்லலாங்க. பயணங்கள் கொஞ்சம் இருந்திருக்கும். குடும்பத்துல ஒரு சேர்ந்து நல்லபடியா நாலு வார்த்தை பேச முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில அலைச்சல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் பாத்தீங்கன்னா யோகத்தை தரக்கூடிய அமைப்பாதான் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. உங்க ராசிநாதன் ஆட்சியா அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரம் பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேது வலிமையோடு இருக்கிறாரு. பாகிஸ்தானத்துல சனி ராகு இருக்கிறது ஓரளவு வலிமையான அமைப்பு தான். குரு பார்வையால பாகிஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானமும் பலம் பெற்றிருக்குது. இந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா பிரச்சனைங்கிறது முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லை, குறைவாக தான் இருக்கும். சாதகமான அமைப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஜென்ம குரு இந்த நேரம் இருக்கிறாரு. அதனால சூரியன் இருக்கிறதால கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் அதிக அலைச்சல் இருக்கும். சுபகாரிய முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா எடுத்த எடுப்புல நல்லபடியாக நடக்காது. கொஞ்சம் தடையை ஏற்படுத்தி பின்னாடி தான் உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. உறவினர் வகையில நண்பர்கள் வகையில உங்க மனசு புரிஞ்சு செயல்பட மாட்டாங்க. ஏன்னா இந்த நேரம் நீங்க அவங்க வகையில நினைக்கிறது ஒண்ணு, அங்க வேற ஒன்னா தான் நடக்கும். கொஞ்சம் ஒற்றுமைங்கிறது இருக்காது. அதனால பார்த்து நடந்துக்கங்க. வேலை செய்யும் சம்மந்தப்பட்ட விஷயத்துலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரும்பாலும் மன போராட்ட வேலையில இந்த வேலையிலே இருக்க முடியல, இந்த வேலை செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு மனக்குழப்பத்தில் தான் இருப்பீங்க. விபரீதமா எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஏற்கனவே நீங்க பொறுமைசாலி தான், எந்த விஷயத்தையும் ஆறாம யோசிக்கக்கூடியவங்க தான். ஆனா இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில விரக்தியான தன்மை இருக்கிறதால இந்த நேரம் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. பொறுமையா இருக்க பாருங்க. அப்படி முடிவெடுக்க குழப்பமா இருந்தா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லதுங்க. பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்புகள் நீங்க பயப்பட வேண்டிய அவசியங்கிறது இல்லைங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் தன்மை கொண்டுட்டு வந்தீங்கன்னாவே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்க போடக்கூடிய முயற்சிங்கிறது கொஞ்சம் ஆரம்பத்துல தான் தடையை ஏற்படுத்துமே தவிர வெற்றி தரக்கூடிய காலகட்டம் தான். முயற்சிங்கிறது விட்டுறக்கூடாது, முயற்சி தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ராசி அதிபதி புதன் ராசியில ஆட்சி பெற்றிருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். உங்க ராசியில குரு சூரியன் நல்ல நிலையில இருக்கிறதால ஏற்றத்தை தான் கொடுக்கும். எடுக்கிற காரியம் செய்யற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி கண்டிப்பா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு தடங்கிறது ஆரம்பத்துல இருக்கும், ஆனா அதுக்காக மனசை தளர விட்டுறக்கூடாது. தொழில் எல்லாமே நல்லபடியா நடக்கும். குரு சனி ராகு கேது எல்லாமே நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வெற்றிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவுமே மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் தான். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. தந்தை வழியில சொத்து வந்து சேரக்கூடிய நேரம். தந்தையோட ஆரோக்கியத்துல மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கு பாருங்க. பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இல்லை. எந்தெந்த இடத்துல எல்லாமே கால் வைக்கிறீங்களோ உங்க திட்டங்கள் சரியா அமைந்திருந்தா விட்டது படிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்க ராசியிலேயே சூரியன் இருக்கிறதால முயற்சிகள் எல்லாமே வெற்றி தான். பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல பலன் தான். அதே மாதிரி திருமண முயற்சியில தோல்வி அடைஞ்சவங்க, கணவனை இழந்தவங்க, மனைவி இழந்தவங்க எல்லாமே மறுமண முயற்சிக்கு இந்த நேரம் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க ஆசை எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மூத்த சகோதர சகோதரி வகையில ஏற்பட்டிருந்த மனத்தாங்கல்கள் நீங்கி இந்த நேரம் உங்க மூத்த சகோதர வகையில உறவுகள் பலப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க ராசிக்கு இந்த நேரம் சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய நேரங்கிறது கணவன் மனைவிக்கிடையே நல்ல மாற்றம் தான். சுப செலவு கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில இருக்குது. அதே மாதிரி புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையின் மூலமா வெளிநாடு வெளி மாநிலம் மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டாகும். தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் தான். முயற்சியின் பயணத்தையும் இந்த நேரம் நீங்க தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல முடிஞ்ச வரைக்குமே விநாயக பெருமான் வழிபாட்டை நீங்க செஞ்சுட்டு தொடங்குனீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்கள் தரக்கூடிய அமைப்பாக தான் ஏற்பட்டிருக்குங்க. சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்க கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பான பலன்கள் தரக்கூடிய அமைப்பாக தான் அமைஞ்சிருக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் தைரிய வீரியக்காரனான செவ்வாய் ஞான மோட்சக்காரன் கேதுவோட சகாய சார்ந்து இருக்கிறது எடுக்கிற முயற்சி வெற்றி தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாங்க. நினைத்ததை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க மனசுக்குள்ள இருந்த தயக்கம், சோர்வு, பயம் எல்லாமே உங்களை விட்டு போகும். உங்க திறமை செல்வாக்கு வெளிப்படுன்னு சொல்லலாங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். எடுக்கிற வேலையெல்லாமே முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறதால உங்க செயல்கள்ல வேகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் வரும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க மனசுல இருந்த நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பல வகையிலும் நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு மன உறுதியோடு செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை அடைஞ்சிடலாம். குரு பார்வை பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதால ராகுவும் சனி இருக்கிறதால எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் எல்லா இடத்துலயும் உங்களுக்கு இருக்குங்க. புதுசா முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். தடைப்பட்டு வந்த வேலை நல்லபடியா நடக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் சம்பந்தப்பட்ட நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. புதுசா வீடு வாகனம் வாங்கக்கூடிய கனவு நனவாகும். குடும்பத்து மேல ஒரு அக்கறை, வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுறதால குடும்ப நலன் சிறப்பா இருக்கும். பண நெருக்கடி விலகுன்னு சொல்லலாங்க. உறவுக்காரங்க எல்லாமே இந்த நேரம் உங்களை தேடி வர போறாங்க. அவங்களுடைய உதவி உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப வேலையில ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கக்கூடிய வாய்ப்பு, சுய தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்க காளி தேவியை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை வளமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும். குழந்தை பாக்கியத்துக்காக தவம் கடந்தவங்களுக்கு இந்த ஏக்கம் தேரும். திருமண வயசுக்காரங்களுக்கு பொருத்தமான வரன் வரும்னு சொல்லலாங்க.
பெரிய மனிதர்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்கிறதால இந்த நேரம் எல்லாமே நல்ல மாற்றம் தான். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். செய்யற தொழில் எல்லாமே தடை நீங்கும். வேலையில உண்டான பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி உயர்வு காத்திருக்குது. சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். ஆனா பயணங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. தொழில் சம்பந்தமா வெளியூர்ல தங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபார ரீதியா கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பணம் வருமானம் சிறப்பா இருக்குங்க. உடல்நல பாதிப்பு கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கும். அதனால உடல் நலனில் கவனம் செலுத்துங்க. இந்த நட்சத்திரக்காரங்க நவ கிரகங்களை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.